விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர்ல கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைட்டில பாருங்க, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு போட்டிருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாடு இன்னும் வெற்றி பெறவில்லையா? தமிழ்நாடு இன்னும் பொருளாதாரம், கல்வி, விளையாட்டு, கலாச்சாரம் இப்படி எந்த விதத்திலும் வெற்றி பெறவில்லையா? தமிழக வெற்றி கழகம்னு இவர் ஏன் டைட்டில் வச்சாருன்னா இதுதான் காரணம். அப்போ வந்து நாங்க இப்ப விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரோட பின்னணிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சாத்தியமா இருக்கும், நாங்க வெற்றி பெற வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் டைட்டில் கொடுத்துருக்காப்புல. அப்போ வந்து என்னன்னா உள்நோக்கங்கள் நிறைய இருக்குது. விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சது அது ஒரு இது சரியான காலகட்டம்னு வச்சுக்கோங்க. அப்ப தமிழக வெற்றி கழகங்கிற அந்த டைட்டில்லையே வந்து ஒரு உள்நோக்கம் நிறைய இருக்கு, அதை கவனிக்கணும் நீங்க. அப்ப இன்னும் வந்து தமிழர்கள் வந்து எதிலும் வெற்றி பெறவில்லையா? இன்னும் தமிழ்நாட்டுக்கான வெற்றி இன்னும் கிடைக்கலையா? இதுதான் நீங்க கேள்வியா போயிட்டு இருக்குது. எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது. அதை விஜய் வந்து நிறைவேற்றுவாரா இல்லையாங்கிறது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். என்னமோ இன்னொரு ரெண்டு படம் தான் இருக்குது, அதோட வந்து சினிமாவுக்கே முழுக்கு போடுறேன்னு சொல்லியிருக்காப்புல விஜய். ஆனா கண்டிப்பா அப்படிலாம் பண்ணும்போது நல்லா ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசா ஒருத்தரை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். எனக்கு கூட அப்படிதான் இருக்கு. ஏன் இன்னும் ஏற்கனவே ஆண்ட கட்சிகளுக்கே ஓட்டு போடாட்டி என்ன, புதுசா ஒருத்தருக்கு போடுவோமே அப்படின்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக வெற்றி கழகம் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெறுதுன்னு சொல்லி பார்ப்போம்.